காமக்கோடி ஐயா சொன்னது எந்த தப்பும் இல்லை, அது அமிர்தம். அதைத்தான் காலங்காலமாக அவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு வராங்க, நாங்களும் அப்பப்போ மருந்துக்கு சாப்பிட்றோம்ன்ற மாதிரி சொல்லி இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. தேவனா நீங்க அதை ஆராய்ச்சி பண்றதுக்கு யாரையாவது பரிந்துரை பண்ணுங்களேன் அப்படின்னு நம்ம பக்கமே பந்தை திருப்பிட்டாள்டா.
ஆனா மாட்டோட சிறுநீரை விஞ்ஞான பூர்வமாக அது பாடப்படுத்தப்பட்டு விஞ்ஞான பூர்வமாக ஆராய்ச்சிக்கு உட்பட்டு அது மருந்தாக எடுத்துக்கொள்ளணும்னு உடனே அரசியல் கட்சிகள்லாம் தமிழ்நாட்டில் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். நான் கேட்கிறேன், சங்க இலக்கியத்தில் கூட மாட்டுச்சாணம் பூசப்பட்ட நாம் முற்றங்களை நாம் பார்த்திருக்கிறோம். மார்கழியில் மாட்டுச்சாணத்தில் தான் நம்ம பூசணி பூவை வைத்து நாம் அலங்கரிக்கிறோம். ஆக மாட்டுச்சாணத்தை நீங்கள் பூசும் பொழுது அந்த மாட்டின் அமிர்த நீர் என்று அதற்கு பெயர். அப்படி என்றால் உயிருக்கான நீர் என்று பெயர். உடனே வந்து என்ன ராஜினாமா செய்யணும் சொல்ல முடியாது, ஏன்னா அலோபதி டாக்டர். அலோபதி டாக்டர் கோமியத்தை பத்தி பேசுறேன்னா விஞ்ஞான பூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை என்றால் அதை பற்றி நான் பேச மாட்டேன். ஆக இவர் ஆராய்ச்சி என்று சொன்ன உடனே எனக்கு அது ஞாபகத்திற்கு வந்தது. அதனால உண்மையிலேயே நல்லதை தமிழகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது என் உணவு என் உரிமைன்னு சொல்லுவாங்க. ஆனா அதே நேரத்தில் என் மருந்து என் உரிமை என்று சொன்னா உடனே அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நான் குடிப்பது என் உரிமை. அதாவது இவங்களுக்கு கோமியம் குடிக்கிறதுல பிரச்சனை இல்லை, டாஸ்மாக் குடிக்கிறது குறைஞ்சு போயிடுமோன்னு ஒரு பயம் வேற வந்திருக்கும். அதனால இதை குடிச்சிட்டு அதை குடிக்காம விட்டாங்கன்னா எல்லாம் சரியாயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு.